மட்டும் கேட்டுக்கோங்க. நான் சொல்றது எப்படி உங்களுக்கு புரிஞ்சுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. நீங்க டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டிக்குள்ள இருந்தீங்கன்னா, ஒருவேளை இது உங்களுக்கு புரிஞ்சு போயிடுச்சுன்னா லைஃப்ல நீங்க காயப்படாம ஜெயிச்சிருவீங்க. காயப்படாம ஜெயிக்கணுங்க. கூப்பிட்டு இப்ப கேட்டு பாருங்களேன், எவ்வளவு அடி வாங்கியிருப்பாங்கன்னு. அடினா லிட்ரலா பிசிக்கல் அடி இல்லை, எத்தனை துரோகங்கள், எத்தனை குழிபறிப்புகள், அதெல்லாம் கடந்துதானே நிக்க முடியும், ஜெயிக்க முடியும். என்னை போன்றவர்களை அழைத்து பேச வைப்பதற்கான உள்நோக்கம் என்ன? வேற எந்த நோக்கமும் கிடையாது. சில விஷயங்களை உள்ளே போட்டுக்கொள்வதன் மூலமாக நம் வாழ்க்கையில் நாம் அடிவாங்காமலே சில விஷயங்களை புரிந்து கொள்வதுதான். லெஜெண்ட் அப்படின்னா என்னன்றதை பார்த்தங்க ஒரு வாட்டி. லெஜெண்ட்னா யாரு? லெஜெண்ட் நான் நிறைய பேசியிருக்கேன், லெஜெண்டரி பத்தி பேசியிருக்கேன். கிங் கோப்ரா இருக்குல்ல, கிங் கோப்ரா, கிங் கோப்ரா தாங்க எல்லா பாம்புலையும் பெரிய பாம்பு. ஏன் அது பெரிய பாம்புனா அதுக்கு சாப்பாடே பாம்பு தான். எல்லா பாம்பையும் அது சாப்பிடும். கிங் கோப்ரா விட பெரிய பாம்பு ஒண்ணு இருக்கு, அது இத்தினூண்டு தான் இருக்கும், அதுக்கு பேர் பிளாக் மாம்பா. அது ஏன் பெரிய பாம்புனா அந்த பாம்பு தான் கிங் கோப்ராவை சாப்பிடும். அப்படி இருக்கணும். அடுத்த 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 கட்டத்துக்கு போகணும். சில விஷயங்களுக்கு நோ சொல்லணும், சில விஷயங்களுக்கு எஸ் சொல்லணும். இந்த வயசுல சொல்லணும், முப்பது வயசுக்குள்ள சொல்ல தொடங்கணும். எனக்கு தெரியாது என்று சொல்லாமல் தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த வாய்ப்பை, அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதனால சொல்றேன்.